அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் தனிப்படர்மிகுதி. குறள் எண் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல் இருதலையானும் இனிது. அதாவது காவடி எல்லாருக்குமே தெரியும்ல, காவடி வந்து நம்ம தோல்ல வைத்து ஆடும்போது இரு பக்கமும் சரியான எடை இருக்கும். அப்பதான் வந்து அது கவனமா நம்ம ஆட முடியும், அது கீழே விழாம இருக்கும். அது போல ஆண் பெண் இருவருக்குமான காதல் வந்து இரு பக்கமும் இருக்கணும். இப்ப ஆண் காதலித்து பெண் காதலிக்கிறனாலும் சரி, பெண் காதலித்து ஆண் காதலிக்கிறனாலும் கூட அந்த காதல் வந்து மகிழ்ச்சியை தராது, அது துயரத்தை தான் கொடுக்கும். காவடி போல இரு பக்கம் எடை சமமாக இருப்பது போல காதல் செய்யக்கூடிய ஆணும் பெண்ணும் இருவரும் உண்மையாக காதலிக்கும் போது அந்த காவடி போல கீழே விழாம சமமா இருக்கும். அப்பதான் வந்து மகிழ்ச்சி கிடைக்கும். இல்லை அப்படின்னா மீளாத துயரம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.